ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஹாய், வணக்கம். இந்த நியூ இயர்லேருந்து நான் ஒரு ரெசல்யூஷன் எடுத்திருக்கேன். ரெசல்யூஷன்னா ஒரு சேலஞ்ச் மாதிரின்னு கூட வச்சுக்கலாம். என்னென்னா, எங்கள் வீட்டை சுற்றி இருக்கிற மரங்களை வந்து பராமரிப்பு பண்ணுறது, ஒழுங்காக பராமரிப்பு பண்ணி அதை வந்து பத்திரமா பார்த்துக்கணும். இன்றைக்கி வந்து நான் எதுலேருந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ண போகிறேன்னா, எங்கள் வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற வாழை மரத்துலேருந்து தான் நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஏன்னா இங்கே வந்து நிறையா வாழை மரம் வந்து இலையெல்லாம் காஞ்சி போயிருக்கு, அது யாருமே சுத்தம் பண்ணல. இன்றைக்கி வந்து என்னோடய ஃபஸ்ட் ரெசல்யூஷனாக அதை எடுத்துக்கிறேன். அது மட்டும் எடுத்துக்கலாமல், சரி யூடியூப்பில் வாழை மரத்தை பற்றி என்ன பலன், ஏன் அதுக்கு யூஸ் பண்ணுறாங்க அப்படின்ட்டு எல்லாத்துக்கும் மேக்ஸிமம் தெரியும். பட் வந்து நான் தெரியாத இவங்களுக்கு ஒரு சில விஷயம் தெரியாது, சும்மா வாழைப்பழம் சாப்பிட்றோம் அப்படின்ட்டு இருக்கும். அவங்களுக்கோசரம் அதை பற்றி சொல்லலாம் அப்படின்ட்டு நான் இந்த வீடியோவை ரெக்கார்ட் பண்ணுறேன். சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்க, இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து வாழை மரத்தோட ஹிஸ்ட்ரியை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். வாழை மரம் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஏசியாவில் தான் வந்து பயிரிடுறாங்க. ஏசியாவில் பயிரிட்டதுக்கப்புறம் அதோட பலன்களை அறிஞ்சிக்கிட்டு அதுக்கப்புறம் அதை வந்து ஏற்றுமதி பண்ணுறாங்க. எங்கன்னா அமெரிக்காவுக்கும் ஐரோப் யூனியனுக்கும் வந்து ஏற்றுமதி பண்ணுறாங்க. இந்த ஏற்றுமதி எப்படி நடந்துச்சுன்னா, அலெக்சாண்டர் the great இருக்கார்ல, அவர் வந்து ஏசியா மேலே வந்து படையெடுத்து வரப்ப அவருக்கு வந்து இந்த வாழைப்பழத்தோட டேஸ்ட் வந்து ரொம்ப பிடிச்சி போயிடுச்சாம். இங்கே இருக்கிற வரைக்குமே அதை விரும்பி சாப்பிட்டாராம். அப்புறமேட்டுக்கு அவர் வந்து இங்கேருந்து திரும்ப ஏசியாவுக்கு, அமெரிக்காவுக்கோ இல்லை ஐரோப் யூனியனுக்கோ போகிறப்ப இங்கேருந்து அவர் எடுத்துகிட்டு போனதாக ஒரு வரலாறு இருக்குது. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, அந்த காலத்தில் வாழைப்பழம்லாம் விரல் சைஸ் தான் இருக்குமா. அரேபியர்கள் வந்து இந்த அடிமைகளை விற்கிறப்ப அவங்களோட சேர்த்து இந்த வாழைப்பழத்தையும் விற்றதா ஒரு வரலாறு சொல்லுது. அப்போ வந்து அரேபியர்கள் அதை வந்து எக்ஸ்போர்ட் ஏற்றுமதி இறக்குமதி பண்ணிகிட்டு இருப்ப அந்த வாழைப்பழத்தோட சைஸ் எல்லாம் வந்து விரல் சைஸ் தான் இருக்குமா. அதனால் அரபிக்கில் வந்து ஒரு இது இருக்குது. அரபிக்கில் பனானானா விரல்னு அர்த்தம். ஸோ அவங்க வந்து பனானா வாழைப்பழம் வந்து விரல் சைஸ் இருந்ததுனால அதுக்கும் அவங்க பனானான்னு சொல்ல, அதுவே வந்து நாள் போக்கில் வாழைப்பழத்துக்கு வந்து பனானா அப்படின்ட்டு எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
இப்போ வந்து
வாழை மரத்தோட வகைகள் பார்க்கலாம். இதில் வந்து நிறைய விதம் இருக்குது. ஒவ்வொரு நாட்டிலையும் பல விதம் இருக்குது. அண்டு கலர் டிஃப்ரென்ஸ் இருக்குது. பச்சை, சிவப்பு, ரோஸ், பிளாக்ல கூட வாழைப்பழம் இருக்கிறதா நான் கேள்விப்பட்டிருக்கேன். அந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. இப்போ இந்தியாவில் இருக்கிற வகைகள்னு பார்த்தீங்கன்னா செவ்வாழை, மொந்தவாழை, தேன்வாழை, பூவாழை, ரஸ்தாளி, இந்த மாதிரி நிறைய வாழைகளை வந்து இந்தியாவில் இப்போ பயிரிட்டுருக்காங்க.
நிறைய
அதில் இருக்கிற வாழை மரத்தோட பலன்கள் என்னென்னு இப்போ ஒவ்வொன்றா பார்க்கலாம்.
இப்போ வந்து வாழை மரம்.
மரத்தோட பயன்களில் பார்க்கலாம். வாழை மரத்து பயன்கள்னு பார்க்குறப்ப ஃபஸ்ட்டு வந்து பூவிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். ஏன் பூவிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோமா, பூவில் தான் ஏகப்பட்ட சத்துக்கள் அடங்கி இருக்குது. உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா, உங்கள் உடம்புல இருக்கிற சர்க்கரையின் அளவு, இங்கே ரத்தத்தில் வந்து சர்க்கரையின் அளவு அதிகமாகிடுச்சா உடம்புல வந்து ஏகப்பட்ட வியாதிகள் வரும். அதை வந்து வாழை மரத்தோட பூ வந்து கண்ட்ரோல் பண்ணுது. அது எப்படி சாப்பிட்றாங்கன்னா, அது நார்மலாக பொரியல் பண்ணி சாப்பிட்றாங்க. அப்படி இல்லைன்னா சுடுதண்ணியில் வாழைப்பூவை போட்டு அதை வந்து வடிகட்டி குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உடம்புல இருக்கிற சர்க்கரையோட அளவை வந்து அது கண்ட்ரோல் பண்ண உதவும். ஓகேங்களா? ஒரே அளவாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு வந்து உதவும். அதுக்கப்புறம் வேறு எதுக்கு உதவுது? கெட்ட கொழுப்பை வந்து உடம்புலேருந்து வெளியேற்றுது. ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து ஆண்களுக்கான விந்தணு குறைபாடு. அந்த விந்தணு குறைபாடு இருக்கிறவங்க இதை வந்து கண்டினியூஸாக சாப்பிட்டுட்டு வந்தால் அதுவும் இம்ப்ரூவ் ஆகுதுன்னு மெடிக்கல் டைம்ஸில் சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து வாழைக்காயை பற்றி பார்க்கலாம். வாழைக்காயில் வந்து இரும்பு சத்து அதிகமாக இருக்கிறதுனால அதில் வந்து டெய்லியும் சாப்பாட்டில் சேர்த்திட்டு வந்தால், இப்போ வந்து ஒல்லியாக இருக்கிறவங்களுக்கு வந்து டெய்லியும் சாப்பாட்டில் இதை வந்து சேர்த்திட்டு வந்தாங்க அவங்களுக்கு வந்து வெயிட் போடுறதுக்கு இது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் வாழைக்காய். அதுக்கப்புறம் இந்த நீரிழிவு நோய் இருக்காங்க இல்லை, அவங்க வந்து இது கண்டினியூஸாக சாப்பிட்டுட்டு வந்தால் அவங்களுக்கு இது ஒரு பத்திய உணவாக அது வந்து வாழைக்காய் இருக்குது. இப்போ வந்து வாழைப்பழத்தை பற்றி பார்க்கலாம். வாழைப்பழத்தில் வந்து பொட்டாசியம் வந்து 11% இருக்கிறதுனால நீங்கள் வந்து டெய்லியும் ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய எலும்பு வந்து ஸ்ட்ராங் ஆகிறதுக்கு அது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அதே மாதிரி ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து இதில் வந்து சரியான அளவு அப்படி இருக்கிறதுனால உங்களுக்கு சர்க்கரை, இதய நோய், அதுக்கப்புறம் நரம்பு சம்மந்தப்பட்ட நோய்கள் வந்து தடுக்கிறதுக்கு வந்து இந்த வாழைப்பழம் வந்து ரொம்ப யூஸ் ஆகுது. நீங்கள் வாழைப்பழத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாழைப்பழத்தை ப்ரிஃபர் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஏன்னா செவ்வாழைப்பழத்தில் எல்லா சத்துமே சரியான அளவு இருக்குது. இப்போ வந்து வாழைத்தண்டை பற்றி பார்க்கலாம். வாழைத்தண்டோட மெயின் பலனே சிறுநீரகத்தை பாதுகாக்கிறது தான். சிறுநீரகத்தில் சேர்ற தேவையில்லாத உப்பு, கல் எல்லாத்தையும் வந்து வெளியேற்றத்துக்கு வாழைத்தண்டு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. வாரத்துக்கு ஒரு 4 டைம், அட்லீஸ்ட் ஒரு 2 டைம் நீங்கள் வாழைத்தண்டை வந்து பொரியலாக பண்ணி சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக சிறுநீரக சம்மந்தப்பட்ட கோளாறை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு உதவியாக இருக்கும். ஓகே, கடைசியாக வந்து நம்ம வந்து வாழை மரம் இலையை பற்றி பார்க்கலாம். வாழை மர இலையில நீங்கள் சாப்பிட்றப்ப உங்களுக்கு வந்து ஞாபக சக்தி அதிகமாகும்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் வந்து வாரத்துக்கு ஒரு 2 டைம் நீங்கள் வந்து வாழை மர இலையில சாப்பிட ட்ரை பண்ணலாம். ஸோ அப்போ வந்து நமக்கு தேவையான ஞாபக சக்தி அதிகமாகும். ஓகே.
ஓகே, இப்போ வந்து நம்ம சுத்தம் பண்ணுற வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks. வேலை முடிஞ்சிச்சு. காட்டுற வாங்க எப்படி இருக்குன்ட்டு.
பக்க கண்ணெல்லாம் வெட்டி விட்டுட்டேன். ஆக்சுவலாக பக்க கன்று இருந்தால் இந்த மரம் வந்து அவ்வளோவா கொலை தள்ளாது. அதனால் பக்க கண்ணெல்லாம் வெட்டி விட்டேன். இது கொலை தள்ளி வெட்டினதுக்கப்புறம் அதை வந்து வளர விட்டுருவேன். பாருங்க, நல்லா சுத்தமாக இருக்குது. தென் இங்கே இவ்வளோ இருக்குது. தென் இங்கே வந்து இவ்வளோ குப்பை இருக்குது. இப்போ வந்து இதெல்லாம் நம்ம கலெக்ட் பண்ணி அங்கே புதராண்டி போயிருக்கு, அங்கே போட்டு நெருப்பு வைக்க போகிறோம். ஓகேங்க, பாய். இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஒரு லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் எதுக்குடா உனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னா, எனக்கு கொஞ்சம் மோட்டிவாக இருக்கும், இந்த மாதிரி வேலை செய்யலாம் அப்படின்ட்டு. ஓகே, ஒவ்வொரு வாரமும் இந்த மாதிரி சுத்தம் பண்ணிட்டு இது பண்ணுறேன். அப்போ சுத்தம் பண்ணுறப்ப அந்த செடியை பற்றி எனக்கு தெரிஞ்ச கொஞ்சோண்டு தான், ஒரு 5 நிமிஷம் வீடியோ அப்படி போடுவேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ எனக்கு வந்து என்ன கிடச்சிருக்குன்னா, பாருங்க, பூ.
தனியாக பேசிகிட்டு இருக்கேன், பைத்தியம் ஆகிட்டேன்.